வணக்கம், welcome to கிராமத்து குக்கர். நான் உங்கள் மயில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகி கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட கிராமத்து குக்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சட்டி அடுப்பில் வச்சு ஒரு கப்பு ராகி மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை நம்ம அடுப்பு கம்மியாக வச்சு நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ அதே சட்டியில் ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி மாவு வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் எடுத்து இந்த பா இதே மாவோட சேர்த்தி கொட்டிக்கலாம். இப்போ அதே சட்டியில் பாருங்கள், அரை கப்பு அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து போட்டு வறுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய். தேங்காயோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், தேங்காயோட பாலெல்லாம் சுண்டி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த தேங்காயை எடுத்து இந்த மாவோடையும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எள்ளும் ஒரு பத்து முந்திரி பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்திக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், எள்ளு பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த எள்ளையும் வந்து இந்த மாவாடையும் சேர்த்திக்கலாம் நம்ம. நான் வந்து கருப்பெள்ளு சேர்த்திருக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்தாலும் அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கிறேன், நாட்டு சர்க்கரை. இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். கூடவே பாருங்கள், ரெண்டு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அப்போ தான் இந்த சர்க்கரையோட இனிப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும் நல்லா. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாவு பதமெல்லாம் தேவையில்லை, கொதிச்சா போதும். பாவு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளார இந்த மாவெல்லாம் நம்ம நல்லா பெரட்டிக்கலாம். நம்ம வறுத்த தேங்காய் எள்ளு எல்லாமே எல்லா இடத்துலையும் வர மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மாவு போட்டு அதில் கிளறிக்கலாம். இது இந்த அளவு கொதிச்சா மட்டும் போதும்.
மாமா கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச பாவில் எல்லா மாவையுமே சேர்த்து கிளறிட்டோம். போதும், இந்த அளவுக்கு இருந்தால் இது கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு சின்னதாக உருண்டை பிடிச்சி இதை அப்படியே இப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கிளறி வச்ச மாவை பூரா இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது மாதிரி நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். அடியில் பாருங்கள் ஒரு தட்டு வச்சு அந்த தட்டுக்கு மேலே வாழை இலை வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இலை மேலே இது எல்லாத்தையும் நம்ம அடுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம இட்லி சட்டியில் சேர்த்திட்டோம். இப்போ இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டால் போதும். இட்லி வேகிற மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டுன்னு நம்ம வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.